ஜேவிபியினுடைய ஊடுருவல் மிக மோசமாக ஊடுருவப்பட்டிருக்கிறது. மீனவ சங்க தலைவர் தாக்கப்படுகிறார். இதே மீன்பிடித்துறை அமைச்சர் அங்கே இருக்கின்ற போது அவருடைய அவருடைய வாகன ஓட்டுநர் அவரை தாக்குகிறார்கள். அங்கே அந்த கட்சியிலே போட்டியிடுகின்ற இரு வேட்பாளர்களும் இருந்திருக்கிறார்கள். நாங்கள் அந்த அளவிற்கு கேவலமானவர்களா? இந்த ஆனையிறவு உப்பளத்திலே பேர் சிங்கள பேரை போட்டிருக்கிறார்கள் பக்கெட் வழியில். அதை தட்டி கேட்கின்ற போது உப்பு டேஸ்டாக இருக்க, உப்பா உப்பு சுவர்வு என்ன நல்லா இருக்கான்னு பாருங்க. ஊழலை ஒழிக்கின்ற போது இந்த பார் லைசன்ஸ் வச்சிருக்கிறவருடைய பெயர்கள் வெளியிலே வரும் என்று சொன்னார்கள். நீங்கள் என்ன சொன்னீர்கள்? பட்டியல் வெளியிடுவோம் என்று சொன்னீர்கள். இந்த முறை வெளியிட்டீர்களா? இந்த ஜனநாயக கூட்டமைப்பு ஏனைய கட்சிகளையும் அரவணைத்து இனி வருகின்ற மாகாண சபையாக இருக்கலாம் அல்லது ஏனைய போராட்டங்களாக இருக்கலாம். நகர சபை பிரதேச சபைகளுக்கான அறிமுக நிகழ்விலே தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்வை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய பேச்சாளர் சுரேன் அவர்களே, சமத்துவ கட்சியினுடைய தலைவர் சந்திர புலட் சந்திரகுமார் அவர்களே, புலட் அமைப்பினுடைய தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் அவர்களே, ஏனைய இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற அனைத்து வேட்பாளர்களுக்கும் எனது வாழ்த்தை சொல்லிக்கொண்டு, நிச்சயமாக எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு நிச்சய ஒரு நிர்ணயிக்கின்ற சக்தியாக வடக்கு கிழக்கிலே அது நிச்சயமாக பல வெற்றிகளை ஈட்டி நிர்ணயிக்கின்ற சக்தியாக நாங்கள் செயல்பட வல்லமையோடு இருப்போம் என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். முதல்ல இந்த வேட்பாளர்களுக்கு சில அறிவு அறிவுறுத்தலை நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். நீங்கள் கொஞ்சம் பேசுகிறத கேட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், உங்களை தான் சொல்கிறேன்.
நீங்கள் நாள் எங்களுக்கு போதாத சூழல் இருந்தது. உண்மையிலே நாங்கள் நீதிமன்றம் சென்று இது வெல்லவில்லை என்றால் எல்லோருக்கும் ஒரு கௌரவ பிரச்சனையாக இருந்திருக்கும். எங்களுடைய வேட்பாளர்கள் நிச்சயமாக துவண்டு போயிருப்பார்கள். அந்த வகையிலே எங்களுடைய ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு நீதிமன்றம் சென்று அதற்கு முன்னின்று உழைத்த சுரேன் அவர்கள், எங்களுடைய வழக்கறிஞர்கள், இவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் உங்களுடைய பிரச்சாரத்திலே இரண்டு மூன்று விடயங்களை கையாள வேண்டும். ஒன்று, நீங்கள் பிரச்சாரம் உங்களோட வீடுகளுக்கு செல்லுகின்ற போது வெறும் உங்களுடைய கார்ட்களையோ அல்லது நோட்டீஸையோ கொடுத்துட்டு விட்டுட்டு வராதீங்க. ஒரு ஐந்து நிமிடம் அவங்களுடைய மனக்குறைகளை கேளுங்கள். அவர்கள் பேசுவார்கள், லைட் இவ்வளோ வருஷமாக இல்லை, இந்த ரோட்டு இப்படி கிடக்கு, மழை வந்தால் வெள்ளம் வரும், நடக்க முடியாது, இப்படியெல்லாம் திட்டு தீர்ப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் பொறுமையாக கேட்டு இனிவரும் காலங்களிலே நாங்கள் நீங்கள் வாக்களித்தால் நாங்கள் இதை செய்து தருவோம் என்று அந்த அந்த விடயங்களை நீங்கள் சொல்ல வேண்டும். இரண்டாவது, அவர்களுடைய குறைகள் என்னென்று நீங்கள் எழுதி ஒரு நோட்புக்கத்திலே எழுதுங்கள். ஏனென்றால் நீங்கள் சபைக்கு வந்த பிறகு அவர்கள் சொன்ன குறைகளை நீங்கள் வந்து மீள்பரிசீலனை செய்ய முடியும். அடுத்த முக்கியமான விடயம் என்னென்றால், நாங்கள் எங்களுடைய எதிரியாக பார்க்கிற கட்சி JVP. ஏனைய தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளை நீங்கள் விமர்சிக்க வேண்டாம், விமர்சிக்கக்கூடாது. காரணம் என்னென்றால், ஒரு வட்டாரத்திலே உங்களுடைய சொந்தக்காரர் அதிலே போட்டியிடுவார். தேர்தல் முடிந்துவிடும், அதன் பிறகு முகத்தை பார்க்க வேண்டும். நீங்கள் ஒரு விடயத்தை கையாள வேண்டும். இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற ஏனைய கட்சிகளுடைய வீடுகளுக்கு செல்லுங்கள். வீடுகளுக்கு செல்லுகின்ற போது அவர்கள் சொல்லுவார்கள், இந்த மகன் நிற்கிறார் இல்லாட்டி இந்த இந்நாள் நிற்குது என்று. நீங்கள் அவரிடம் கேளுங்கள், ஒரு வாக்கை எனக்கு தாருங்கள். அந்த வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் அஞ்சு பேர் இருந்தால் நீங்கள் ஒரு வாக்கை தாருங்கள், நாங்கள் இனிவரும் காலங்களிலே ஒற்றுமையாக தமிழ் தே தமிழ் கட்சிகள் எல்லாரும் ஓர் அணியிலே திரளுகின்ற வாய்ப்பை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்ற வகையிலே ஒரு வாக்கை தாருங்கள் என்று கேளுங்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அளிக்கும்.
ஆகவே நீங்கள் இந்த விடயங்களை கையாளுகின்ற போது அந்த ஒற்றுமையை விரும்புகிற எங்களுடைய மக்கள் தங்களுடைய வாக்கை நிச்சயமாக இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தருவார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இரண்டாவது, நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைக்கு நாங்கள் நிர்ணயிக்கின்ற சக்தியாக எங்களுடைய சங்கு சின்னம் இருக்கின்ற போது நாங்கள் யாரோடு சேர்ந்து ஆட்சி அமைப்பது என்பது எங்களுக்குள் ஒரு முடிவான முடிவாக இருக்க வேண்டும். நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு அணியாக ஐந்து கட்சிகளை கொண்ட ஒரு ஒற்றுமையான அணியாக இருக்கிற அதே நேரத்திலே சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொன்னது போல, எங்களுடைய சித்தண்ணன் சொன்னது போல, இங்கே பேசியவர்கள் சொன்னது போல, எங்களுடைய இந்த இந்த ஜனநாயக கூட்டமைப்பு ஏனைய கட்சிகளையும் அரவணைத்து இனி வருகின்ற மாகாண சபையாக இருக்கலாம் அல்லது ஏனைய போராட்டங்களாக இருக்கலாம், ஒரு அணியிலே நாங்கள் செயல்படுவதற்கான காலகட்டத்திலே நாங்கள் இருந்து கொண்டு இருக்கிறோம் என்பது உண்மையான விடயம். ஏனென்றால் இன்றைக்கு எங்களுடைய ஒற்றுமை இல்லாத காரணத்தால் ஜேவிபியினுடைய ஊடுருவல் மிக மோசமாக ஊடுருவப்பட்டிருக்கிறது. நீங்கள் போன இடங்கள்ல எல்லாம் மக்கள் சொல்லுகின்ற விடயங்கள், நான் உங்களை பேசலை, உங்களோட கேட்கல என்ன நடந்தது நான் ஊகித்து கொள்ளுகிறேன். நீங்கள் உங்களோட வீடுகளுக்கு போயக்குள்ள அந்த அந்த எங்களுடைய வீடுகளுக்கு போனவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் ஒற்றுமையாக இல்லை, அது கவலையாக இருக்கிறது என்பதை எத்தனை பேர் சொல்லியிருக்கிறார்கள் நீங்கள் போன வீடுகளில். அதைத்தான் எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த கோபந்தான் நாடாளுமன்ற தேர்தலிலே யாருக்கோ போட்டுவிடலாம், இவர்களால் பயனில்லை என்று யாருக்கோ போட்டுவிடலாம் என்று நினைத்து எங்களுடைய மக்கள் எங்களுடைய தமிழ் கட்சிகள் மீது கோபம் கொண்டு அந்த வாக்குகளை ஜேவிபிக்கு போட்டார்கள். ஜேவிபியும் காலங்காலம் ஜேவிபியும் தன்னுடைய ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், பொய் பரப்புரையை செய்தார்கள். இதில் முக்கிய காரணம் நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத காரணத்தால். ஏனைய கட்சிகளும் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற ஏனைய கட்சிகளும் இதை உணர வேண்டும். இல்லை என்றால் இந்த பிரதேச சபை, நகர சபை அவர்களுடைய கைவசம் போகுமாக இருந்தால் மாகாண சபையும் போகும். தேசிய தேசியத்தை பற்றி கதைப்பதற்கான அருகதையை தமிழர்களும் தமிழ் கட்சிகளும் இழக்கின்ற அபாயத்தை நாங்கள் சந்தி சந்திப்போம், சந்திக்க இருக்கிறோம் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அது இப்போ ஆரம்பிச்சிட்டு.
அது இப்பயே ஆரம்பித்தது. ஜனாதிபதி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த புத்த கோயிலை நீங்கள் அரசியல் கைதி அரசியல் கட்சிகள் இதிலே தலையிடாமல் இருந்தால் அது தீர்க்கப்பட்டுவிடும். இப்பயே ஆரம்பித்திருக்கிறது. இன்னொருவர் சொல்லுகிறார், விமல் ரத்நாயக்க சொல்லுகிறார், தமிழ் தலைவர்கள் தன்னுடைய ஜனாதிபதியினுடைய உரையை விமர்சிப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்று சொல்லுகிறார். அவருக்கு என்ன ஜோக்கியதை இருக்குது எங்களை பார்த்து பேசுவதற்கு? அவர் தாங்கள் தான் தமிழர்களுடைய ஏக பிரதிகள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நிலைமையை இன்றைக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது அவர்கள் பேசுகின்ற பேச்சு. நாங்கள் வன்முறையை எதிர்ப்பவர்கள் என்று சொல்லுகிறார். வன்முறையில் இன இனவாதத்தை எதிர்ப்பவர்கள். அதில் அர்த்தம் என்ன நீங்க சொல்றது? துவக்கெடுத்தால் இனவாதம் என்கிறீர்களா? அல்லது காணாமல் போனவர்கள் போராடுகின்ற போது அதை இனவாதம் என்று சொல்லுகிறீர்களா? சிறை கைதிகள் அரசியல் கைதிகள் இல்லை என்று சொல்லுகின்ற நீங்களே அவர்களுக்காக போராடுகின்ற அந்த குடும்பங்களை இனவாதிகள் என்று சொல்லுகிறீர்களா? திணைக்களங்கள், அது பறவைகள் சரணாலயமாக இருக்கலாம், அல்லது புதைப்பொருள் திணைக்களமாக இருக்கலாம், அல்லது மகாவலி வலயமாக இருக்கலாம். எங்களுடைய காணிகளை எங்களுடைய பிரதேசத்தை அபகரிக்கின்ற போது அதை போராடுகின்ற அந்த மக்களுடைய சிந்தனையை இனவாதம் என்று சொல்லுகிறீர்களா? அப்படி நீங்கள் நினைத்தால் நினைத்து போங்கள். நாங்கள் இனவாதம் தான் செய்கிறோம் என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். எவ்வளவு விலை கொடுத்திருக்கிறோம் இந்த தேசத்திலே. எங்களுடைய இனம் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக எத்தனை தியாகங்களை எங்களுடைய மக்கள், எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய மக்கள், பொதுமக்கள் செய்திருக்கிறார்கள். இதிலே பல பேரை நான் பார்க்கின்றேன், அவர்களுடைய உரையிலே பார்க்கின்றேன். எங்களுடைய போராளிகள், காணாமல் போனவர்களுடைய குடும்பங்கள் இங்கே போற இங்கே இந்த தே தேர்தலில் போட்டியிடுகின்ற நிலைமை இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விடயம் உங்களால் தான் வெளியிலே கொண்டு வர முடியும். ஐநா சபையிலே உங்களுடைய தீர்மா ஐநா சபை தீர்மானத்தை இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக மனித உரிமை மீறல செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற கோஷங்களை ஐநா சபைக்கு சென்று நாங்கள் போராடுகின்ற போது இந்த மனித உரிமை மீறிய மீறியவர்களை சர்வதேச நீதிமன்றத்திலே சென்று மரண மரணம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த கோஷங்கள் எல்லாம் இனவாதம் என்று சொன்னால் அதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். நாங்கள் இனவாதம் தான் பேசுகிறோம் என்று.
எங்களுடைய நிலம் எங்களுக்கு வேண்டும் என்ற கோஷம், அந்த உணர்வு நாளைக்கு பிரதேச சபைகளை ஜேவிபி பிடிக்குமாக இருந்தால் அது அற்றுப்போகும் எனது அன்புக்கினியவர்களே. அது இல்லாமல் போகும். எங்களுடைய இந்த பிரதேச சபைகள் வெறும் லைட் போடுவது மட்டுமில்லை, வெறும் வாய்க்கால் போடுவது மட்டுமல்ல, எங்களுடைய மண்ணை அந்த பிரதேசத்தில் உள்ளடக்கப்பட்ட நிலங்களை காப்பாற்றுகின்ற சட்டத்தை வைத்திருக்கின்ற பிரதேச சபைகள் நகர சபையாக இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு அந்த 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 அந்தஸ்து இருக்கிறது. எங்களுடைய நிலத்தை காப்பாற்றுவதற்கான வல்லமை பிரதேச சபை நகர சபைகள் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். முல்லைத்தீவிலே பார்த்தோம் என்றால் எங்களுடைய மீனவர் சங்க கேப்பாப்புலவு மீனவ சங்க தலைவர் தாக்கப்படுகிறார். இதே மீன்பிடித்துறை அமைச்சர் அங்கே இருக்கின்ற போது அவருடைய அவருடைய வாகன ஓட்டுநர் அவரை தாக்குகிறார்கள். அங்கே அந்த கட்சியிலே போட்டியிடுகின்ற இரு வேட்பாளர்களும் இருந்திருக்கிறார்கள். நாங்கள் அந்த அளவிற்கு கேவலமானவர்களா? எங்களுடைய மீனவர் சம தலைவர் அவர் என்ன சொன்னார்? டக்ளஸ் தேவானந்தாவும் வந்து பார்த்து போனார் இந்த ரோட்டு போடையில், நீங்களும் வந்து போயிட்டு இந்த ரோட்டை போடாமல் விடாதீங்க என்று சொன்னதன் உரிமை சம்பந்தமாக அவர் பேசிய விடயம் அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இது ஜேவிபியினுடைய முகம் வெளியிலே வருகின்ற நிலை காணப்படுகிறது. ஜேவிபியினுடைய அந்த கோர முகம் இன்றைக்கு வெளியிலே வர காத்திருக்கிறது. இந்த ஆனையிறவு உப்பளத்திலே பேர் சிங்கள பேரை போட்டிருக்கிறார்கள் பக்கெட் வழியில். அதை தட்டி கேட்கின்ற போது உப்பு டேஸ்டாக இருக்க, உப்பா உப்பு சுவர்வு என்ன நல்லா இருக்கான்னு பாருங்க, பேரை பார்க்க வேண்டாம் என்று சொல்லுகின்ற விமல் ரத்நாயக்கா. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வைத்துக் கொண்டு கைதுகளை செய்கிறார்கள். அரசியல் புதிய அரசியல் சாசனம் எழுதுவோம் என்று சொன்னவர்கள் அதை பற்றி சிந்திக்கிறார்கள் இல்லை. இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற ஜனாதிபதி இன்றைக்கு உப்பின் விலை முன்னூறு ரூபாய், தேங்காயின் விலை அதைவிட மேல். அன்றாடம் சீவிக்கின்ற மக்களை பற்றி சிங்கி சிந்திக்காத இந்த அரசு ஆறு மாசத்தில் என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? தேர்தல்கள் வந்தால் அங்கங்கே கைதுகள் நடைபெறும். முதல் தேர்தலிலே நாமலை விசாரித்தார்கள். அதுக்கு பிறகு நாமலுடைய தம்பியை விசாரித்தார்கள். ஆனால் ஒன்றும் அவர்களால் புடுங்க முடியவில்லை. அவர்கள் வெளியிலே தான் இருக்கிறார்கள்.
ஆனால் இப்பொழுது பிள்ளையானை பிடித்திருக்கிறார்கள். இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமாக அவரை விசாரிப்போம் என்று நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பிள்ளையானுக்கு எதிர்த்து கதை சொல்வதற்கான அருகதையை இழந்து விட்டார் பிள்ளையான். இல்லாட்டி தமிழ் தரப்பு நிச்சயமாக அவருக்கு கொதித்து எழுந்திருக்கும் அவருடைய கைதை. அவர் இங்கே அனாதையாக இருக்கிறார். சிங்கள இனவாதிகளோடு நின்று செயல்பட்ட அதே பிள்ளையான் இன்றைக்கு சிங்கள இனவாதிகளோடு தண்டிக்கின்ற அந்த அந்த நிலை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன் பாருங்கள், அவருடைய தலையில் முழுக்க இந்த உயிர்த்த ஞாயிறு விடியும். சிங்கள சிங்கள இதிலே சம்பந்தப்பட்ட சிங்களவர்கள் கைது செய்யப்பட மாட்டார்கள். ஊழலை ஒழிக்கின்ற போது இந்த பார் லைசன்ஸ் வச்சிருக்கிறவருடைய பெயர்கள் வெளியிலே வரும் என்று சொன்னார்கள். இங்கே இருக்கின்ற ஜனநாயக கூட்டணி கூட்டணி சார்பாக நாங்கள் இரண்டு நாடாளும் மூன்று நாடா நாடாளுமன்ற இல்லை நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தோம். ஒரு பார் லைசன்ஸ் கூட நாங்கள் பெறவில்லை எனது அன்பிற்கினியவர்களே. ஏனென்றால் நாங்கள் போராளிகள். நாங்கள் போராளிகள் என்ற காரணத்தால் எங்களுடைய மக்களுடைய அந்த இன உணர்வை மறுக்கலடிக்க மழுக்கடிக்கின்ற அந்த போதை பிரச்சனையிலே நாங்கள் தலையிட மாட்டோம் என்பதிலே நாங்கள் இன்றைக்கு துணிச்சலாக சொல்லுகிறோம். நீங்கள் என்ன சொன்னீர்கள்? பட்டியல் வெளியிடுவோம் என்று சொன்னீர்கள். இந்த முறை வெளியிட்டீர்களா? எங்களுடைய மன்னாரிலே இரண்டு பேர் பார் வைத்திருக்கிறவர்கள் போட்டியிடுகிறார்கள். பார் வைத்திருக்கிறவர்களும் மண் அகழ்பவர்களும் போட்டியிடுகிறார்கள் வேட்பாளர்களாக. இது எங்கே ஊழல் ஒழிப்பு? என்ன ஊழல் ஒழிப்பு? பார் லைசன்ஸ் வைத்திருத்த வைத்திருப்பவர்களும் மண் அகழ்வு செய்பவர்களும் களவு செய்பவர்களும் உங்களுடைய இந்த வேட்பாளர் பட்டியலை வரு வருவதாக இருந்தால் என்ன ஊழல் ஒழி ஊழல் ஒழிப்பை நீங்கள் செய்ய போகிறீர்கள்? இந்த ஆறு மாசத்திலே என்ன ஊழல் ஒழிப்பு ஊழலை கண்டுபிடித்திருக்கிறீர்கள்? உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. வெறும் வாய்ப்பேச்சாகத்தான் நீங்கள் செயல்படுவீர்கள். நீங்கள் உண்மையாக இந்த ஊழல் ஒழிப்பை செய்ய வேண்டுமாக இருந்தால் கனபேரை கைது செய்திருக்க வேண்டும். ஆனால் அந்த கைதுகள் நடைபெறவில்லை. வெறும் பார்வைக்கு ஒன்றும் என்ன நாதியற்ற பிள்ளையானை பிடித்திருக்கிறீர்கள். வேற என்ன செய்ய முடியும் உங்களால்? இப்பொழுது அவர்களுடைய அந்த பேச்சு வன்மம் வெளியிலே வருகிறது. தலைவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், அருகதையற்றவர்கள் நீங்கள், இனவாதத்தை தூண்ட வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் எங்களுடைய இனத்தை காப்பாற்ற வேண்டும், இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்று இன ரீதியாக போராடிய மக்கள் நாங்கள். நீங்கள் அப்படி சொல்ல முடியும் இனவாதத்தை தூண்ட வேண்டாம் என்று?
எத்தனையோ பேரை இழந்து இந்த தேசம் இன்றைக்கும் மனங்களிலே வடுவாக சுமந்திருக்கின்ற இந்த முள்ளி வாய்க்காலிலே ஒரு அவலத்தை நான் இங்கு சொல்லி முடிக்கின்றேன். எந்த ஒரு தமிழனுக்கும் எந்த ஒரு இனத்திற்கும் வராத அபாயம் எங்களுடைய இன இனத்திலே முள்ளிவாய்க்காலிலே அது சந்தித்தது. அது எப்படி என்றால், எங்களுடைய இறந்தவர்களை நாங்கள் மரியாதையாக அடக்கம் பண்ணுவது வழக்கம் சம்பிரதாய ரீத ரீதியாக. ஆனால் முள்ளிவாய்க்காலிலே என்ன நடந்தது? தகப்பன், தாய், பிள்ளைகள் பிடித்து குனிந்து ஓடி வருகின்ற போது கண் முன்னாலே தாய் இறக்கின்ற அபாயத்தை பார்த்து அதை தாண்டி ஓடுகின்ற இனமாகத்தான் நாங்கள் இருந்தோம். சின்ன குழந்தை இறக்கிறது, அப்பா இறக்கிறது, அதை தாண்டி அந்த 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 உடலை அடக்கம் செய்ய தகுதியற்றவர்களாகத்தான் நாங்கள் இருந்தோம் இந்த முள்ளி வாய்க்காலிலே. அப்படியான ஒரு வாழ்க்கையை சந்தித்த எங்களுடைய இனத்தின் மீது நாங்கள் ஒற்றுமை இல்லாத காரணத்தால் JVP இன்றைக்கு எங்களை பார்த்து சொல்லுகிறார்கள், நீங்கள் தமிழ் மக்கள் சார்பாக பேசக்கூடிய அருகதை அற்றவர்கள் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகின்ற போது நாங்கள் என்ன சொல்ல முடியும் என்று நான் நினைக்கின்றேன். அப்படி நீங்கள் அருகதையற்றவர்கள் என்று சொல்லி நீங்கள் சொல்லுகின்ற போது எந்த விடயங்களை தமிழ் தமிழ் மக்கள் சார்பாக நீங்கள் செய்திருக்கிறீர்கள், சொல்லியிருக்கிறீர்கள் பாருங்கள். பயங்கரவாத தடைச்சட்டத்தை எடுத்தீங்களா? அல்லது காணாமல் போனவர்களுடைய பிரச்சனையை தீர்க்க முன் வந்தீர்களா? அல்லது எங்களுடைய சிறை அரசியல் கைதிகள் விடுதலையை நாங்கள் செய்து தருவோம் என்று சொன்னீர்களா? காணி விடுவிப்போம், இந்த இராணுவத்தினுடைய கையடக்கத்தில் இருக்கிற காணிகளை விடுவிப்போம் என்று சொன்னது அது நடைமுறைக்கு வந்ததா? இப்பொழுது கடைசியாக ரோட்டை திறந்திருக்கிறார்கள். காலையில் ஆறு மணியை திறந்து பின்னர் ஆறு மணியை பூட்டுறது. மிலிட்டரிக்கு அவர்கள் பயப்படுகிறார்கள். எங்களுடைய தேசத்தில் இருக்கின்ற இந்த வீதியை எங்களுடைய மக்கள் நடமாடுகின்ற வாய்ப்பை குறைப்பதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று கேட்கின்றேன். இதுதான் உன்னுடைய ஊழல் ஒழிப்பு, இதுதான் உன்னுடைய ஜனநாயகம், இதுதான் எங்களிடம் வாக்கு. இந்த ரோட்டை திறந்துட்டு எங்களிடம் அந்த வாக்கை கேட்கின்ற ஒரு அபய நிலையை நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய மக்கள் மத்தியிலே விட்டிருக்கிறோம். இந்த இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தலோடு போகட்டும். இந்த பிரதேச சபை குடிக்கப்படுமாக இருந்தால் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல மாகாண சபையும் குடிப்பார்கள். அதற்கு பிறகு தேசியம் அழிந்து போகும். நாளைக்கு சொல்லுவார்கள், தமிழர்கள் தங்களுடைய உரிமை சார்ந்து பேசுகின்ற அருகதையற்றவர்கள் வாயை மூடி இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள்.
இன்னொரு விடயத்தையும் அவர்கள் கையாளுகிறார்கள். சிங்கள பெரும்பான்மை இனத்தை எங்களுடைய தேசத்திலே வேட்பாளர்களாக இறக்கின்ற அந்த நிலையை பார்க்கின்ற போது எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர் பூர்வீகம் சிங்கள மக்களால் நிரப்பப்படுகின்ற அந்த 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 செயற்பாட்டை இங்கே இந்த அரசாங்கம் செய்யும் என்பதை நான் சில விடயங்களை உறுதிப்படுத்தி சொல்லி சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். வவுனியாவில் என்ன நடந்தது? ரெண்டு பேர் வென்றாங்க. அதில் ஒரு வைத்தியர், ஒருவர் மாஸ்டர். உபாலி என்றவர் தோற்கடிக்கப்பட்டார். ஆனால் உபாலிக்கு மீண்டும் அந்த ச பாராளுமன்ற பிரதித்துவம் கொடுத்து அவருக்கு பிரதி அமைச்சர் கொடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய அந்த எம்பிமார் அருகதையற்றவர்களா? பிரதி அமைச்சர் கொடுத்தது மட்டுமல்ல, அபிவிருத்தி குழுவின் தலைவராகவும் அவரைத்தான் போட்டிருக்கிறார்கள். இங்கே பார்த்தோம் என்றால் ஒரு மீன்பிடி அமைச்சர் தமிழர், அவர் அறகுற தமிழ் தான் பேசுகிறார். ஆனால் ரெண்டு பேர், எத்தனை பேர் வந்திருக்காங்க? மூன்று பேர் வந்திருக்கிறார்கள். அந்த மூன்று பேரிலேயும் அத்தனை பேரும் டாக்டர் இருக்கிறார், எல்லாம் படித்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏன் கொடுக்க முடியவில்லை உங்களால்? இங்கே திடீரென்று வந்து கட்சி காரியாலயத்தை அமைத்த சந்திரசேகரனுக்கு கொடுக்க முடியும் என்றால் ஏன் எங்களுடைய இந்த வென்ற தமிழர்களுக்கு கொடுக்க இயலாது, கொடுக்க முடியாது என்று நான் கேட்கின்றேன். உங்களால் முடியாது. உங்களுடைய சிந்தனை இங்கே எங்களுடைய பூர்வீக வாழ்க்கையை சேர்ப்பதற்கு சிங்கள பெரும்பான்மை மக்களை இங்கே வந்து குடியேறுவதற்கான வாய்ப்பை உண்டு பண்ணுகின்றது. மன்னாரிலே இரண்டு இடங்கள், அது சிங்கள மக்கள் வியாபாரத்துக்கே வர்றேன், தேங்காயை கூட வர்றேன், தேங்காய் வாங்குறது. ரெண்டு பிரதேச சபைகளிலே சிங்கள ரெண்டு போனஸுக்கு ரெண்டு பேரை போட்டிருக்கிறார்கள். அவர்கள் சேர்மன் போஸ்ட் அறிவிப்பதெல்லாம் பழைய ஜேவிபி காரரை அறிவிக்கிறார்கள், புதிதாக இணைந்தவர்களை அல்ல. ஆகவே ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கிலே எங்களுடைய இனத்தை இல்லாதொழிக்கின்ற மிக மோசமான செயல்பாட்டை பழைய இருந்த ஆள் ஆண்ட கட்சிகள் எல்லாம் நேரடியாக இனத்தை ஒழிக்கின்ற அல்லது இல்லாத ஒழிக்கின்ற செயல்பாடை செய்தார்கள். இவர்கள் ஊசியில் அந்த வாழைப்பழத்திலே ஊசி போடுவது போல மெது மெதுவாக எங்களையும் அரவணைத்து எங்களுக்கு தெரியாமல் இந்த குடியேற்றங்களை இந்த இந்த தங்களுடைய தங்களை சார்ந்தவர்களை வடக்கு கிழக்கிலே போட்டு இனவாதமற்ற இலங்கையிலே நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம் என்று சொல்லுகின்ற அந்த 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 செயல்பாட்டை செய்வதற்கான நிலைமையை உண்டு பண்ணியிருக்கிறார்கள். இறுதியாக ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், எங்களுடைய இனம் போராடிய இனம். நாங்கள் இனவாதம் என்று சொல்லுகின்ற போது, எங்களுடைய நிலங்களுக்கு ஏற்படுகின்ற அவலங்களை தட்டி கேட்கின்ற போது அது ஒரு இனவாதமாக நீங்கள் பார்க்கிறீர்கள். நாங்கள் ஒரு இனத்திற்காக, இன விடுதலைக்காக போராடியவர்கள், ஐநா வரைக்கும் சென்றவர்கள். நாங்கள் இனவாதம் பேசுவோம். எங்களுடைய இனத்தின் சார்பாக அழைக்க அளிக்கப்படுகின்ற அநீதிகளை தட்டி கேட்பதற்கு நாங்கள் இனவாதம் பேசுவோம். எங்களை கைது செய்ய முடியும் என்றால் கைது செய்யுங்கள். நீங்கள் இங்கு வந்து இனவாதத்தை தூண்டி இனவாதத்தை பேசி எங்களுடைய மக்களை ஒரு உணர்வில்லாதவர்கள் என்று நினைத்து செயல்பட வேண்டாம் என்று எச்சரித்து கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.